வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. இருபத்தி இரண்டு அணிகள்பங்கேற்றமாநில அளவிலான ஹாக்கி போட்டி காரைக்குடி தியான் ஸ்கூல் ஆஃப் ஹாக்கி முதலிடம் பெற்று வெற்றி கோப்பையுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு தட்டிச் சென்றது. சிவகங்கையில் கடந்த வெள்ளிக்கிழமை துவங்கிய மாநில அளவிலான ஆண்கள் ஹாக்கி போட்டிகள் மூன்று தினங்கள் நடைபெற்றது. சிவகங்கை சேர்ந்த மாநில ஹாக்கி வீரர் ராஜேஸ்வரன் நினைவாக Sivaganga Young Challengers hockey club இந்த போட்டியினை சிவகங்கை மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடத்தியது. இந்த ஹாக்கி போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து தலை சிறந்த இருபத்தி இரண்டு அணிகள் பங்கேற்கின்றன. இதில் சென்னை, விழுப்புரம், ராஜபாளையம், கோவில்பட்டி, கிருஷ்ணகிரி, ஊட்டி, பாண்டிச்சேரி, காரைக்குடி, தருமபுரி, மதுரை, புதுக்கோட்டை, ஆற்காடு, கோவில்பட்டி போன்ற ஊர்களில் இருந்து அணிகள் பங்கேற்று விளையாடியது. இந்த போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், ராஜேஸ்வரன் நினைவு சுழற் கோப்பை மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டது. முன்னதாக இன்று நடைபெற்ற கால் இறுதிப் போட்டியில் ராஜேஸ்வரன் நினைவு ஹாக்கி கிளப் சிவகங்கை அணியும் எஸ்எஸ்டிஎம் கல்லூரி கோவில்பட்டி அணியும் விளையாடியது. இதில் கோவில்பட்டி எஸ்எஸ்டிஎம் கல்வி கல்லூரி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இரண்டாவது கால் இறுதிப் போட்டியில் Young Challengers hockey club Sivaganga அணியும் Blue Boys hockey club Rajapalayam அணியும் விளையாடியது. இதில் Young Challengers hockey club ஐந்து பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. மூன்றாம் கால் இறுதிப் போட்டியில் தியான் ஸ்கூல் ஆஃப் ஹாக்கி காரைக்குடி அணியும் திருநகர் ஹாக்கி கிளப் அணியும் விளையாடியது. இதில் இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் Karaikudi Dhyan school of hockey வென்றது. நான்காவது கால் இறுதிப் போட்டியில் ஃப்ரெண்ட்ஸ் ஹாக்கி கிளப் புதுக்கோட்டை அணியும் பாண்டவர் மங்கலம் ஹாக்கி கிளப் கோவில்பட்டி அணியும் விளையாடியது. இதில் ஃப்ரெண்ட்ஸ் ஹாக்கி கிளப் புதுக்கோட்டை இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. அடுத்து நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் எஸ்எஸ்டிஎம் கல்லூரி கோவில்பட்டி அணியும் சிவகங்கை ராஜேஸ்வரன் நினைவு ஹாக்கி கிளப் அணியும் விளையாடியது. இதில் ஒன்று பூஜ்ஜியம் கோல் கணக்கில் கோவில்பட்டி அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் Dhyan school of hockey Karaikudi அணியும் பாண்டவர் மங்கலம் ஹாக்கி கிளப் கோவில்பட்டி அணியும் விளையாடியது. இதில் Karaikudi Dhyan school of hockey ஒன்பது எட்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. பின்னர் நடந்த இறுதிப் போட்டியில் எஸ்எஸ்டிஎம் கல்லூரி கோவில்பட்டி அணியும் Dhyan school of hockey club Karaikudi அணியும் விளையாடியது. இதில் Karaikudi Dhyan school of hockey ஜீரோ நான்கு ஜீரோ மூன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று முதலிடம் பெற்றது. இரண்டாம் இடம் கோவில்பட்டி அணியும், மூன்றாம் இடம் சிவகங்கை அணியும், நான்காம் இடம் கோவில்பட்டி பாண்டவர் மங்கலம் அணியும் பெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிவகங்கை நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாட்டினை Sivaganga Young Challengers hockey club நிர்வாகிகள் செய்திருந்தனர்.